நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பொன் மோதிரம் அந்த கலெக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஐம்பொன் ரிங் கலெக்ஷன் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஐம்பொன் ரிங் கலெக்ஷன் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஐம்பொன் ரிங்கில் வந்து நம்ம என்னென்ன டிசைன் வச்சுருக்கோம், அதுக்கு என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக பார்க்கலாம். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா வளையல் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டாக் கிளியர் சேல்ஸ்க்காக நம்ம கொடுக்குறோம். அதையும் வந்து கடைசியாக வந்து உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். இந்த மோதிர கலெக்ஷன், இந்த வளையல் ஆஃபரு இதெல்லாம் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தாலி உருக்கள் வந்து ஐம்பொன்னில் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாருமே வந்து இப்போ தாலி உருக்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் தாலி உருக்கள் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, இப்பொழுதைக்கு நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கிற கலெக்ஷன் அப்படிங்கிறத வரிசையாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சொக்கர் மீனாட்சி தாலி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி தாலி இந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் இல்லாமல் ப்ளைனாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி டிசைன்லாம் வச்சு நல்லா ஒரு அருமையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து தெளிவாக காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். இன்னும் க்ளோஸ்அப் கூட காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு கையில் உள்ளது தெரியலனா பக்கத்தில் இருக்கிறத கூட பாருங்கள், இன்னும் தெளிவாக உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த சொக்கர் மீனாட்சி தாலி வந்து பியூர் ஐம்பொன்னில் தயார் பண்ணது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஐயங்கார் தாலி. இந்த ஐயங்கார் தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வந்து தயார் பண்ணது தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஐயங்கார் தாலி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் டூ ஹண்ட்ரட் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள் மேங்கோ. மேங்கோ வச்ச இந்த இது வந்து அந்த தாலி உருக்களோட வந்து இதை வந்து சேர்த்து போடுவாங்க. இந்த மேங்கோவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஒன் பேர். நான் சொல்கிறது எல்லாமே ஒரு ஜோடிக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரு பீஸாக இருக்கும்போது உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த சொக்கர் மீனாட்சி எல்லாம் ஒரு பீஸ் சொல்லியிருந்தேன். இது மட்டும் பார்த்தீங்கன்னா மேங்கோ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும். நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இதெல்லாம் ஐம்பொன்னில் தயார் பண்ணது. சரிங்களா? ஒரு ஜோடி நூறுரூவா சொல்லியிருந்தேன். அடுத்து பாருங்கள் காசு. எல்லாருமே வந்து இந்த லட்சுமி காசு வந்து அந்த தாலி செட்டோட வந்து இதுவும் அணிவாங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா சேப்புக்கல் வச்சு தான் இருக்குது. கல் இல்லாமல் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கல் இல்லாமல் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை. இந்த மாதிரி சேப்புக்கல் வச்சு தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து மேங்கோ பாருங்கள். இதுவே இந்த மேங்கோ பார்த்தீங்கன்னா பிளெயின் மேங்கோ. மேலே பார்த்தீங்கன்னா எந்த டிசைனுமே இருக்காது. இதுவும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான் வரும். மேலே உள்ள அந்த மேங்கோ பார்த்துருப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா டிசைன் வந்திருக்கும். இதில் வந்து எந்த ஒரு டிசைனும் வந்திருக்காது. இதுவும் பார்த்தீங்கன்னா சில பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்மக்கிட்ட இப்போதைக்கு என்னென்ன உருக்கள் இருக்குது அப்படிங்கிறக்காக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்லியிருந்தேன். அடுத்து பாருங்கள் லட்சுமி வச்ச குழித்தாலி. இந்த குழித்தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். முன்னாடி பாருங்கள் லக்ஷ்மி இருக்கும்.
ஒரு பீஸோட விலை சொல்லியிருக்கேன் இதில். இது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். ஐம்பொன்னால் தயாரிக்கப்பட்டவை. ஒரு ஒரு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா. லட்சுமி இருக்கும், குழித்தாலின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள் குலாச்சி. இந்த குலாச்சி ஒரு குலா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடியே வெறும் நூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃபினிஷிங் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஐம்பொன்னில் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். அடுத்து பாருங்கள் எட்டுப்பட்ட குண்டுன்னு சொல்லுவாங்க இதை. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த எட்டுப்பட்ட குண்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதிலே மத்தள குண்டு அப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. மத்தள குண்டு வந்து நம்மக்கிட்ட இப்பொழுதைக்கு அவைலபிள் இல்லை. நம்மக்கிட்ட இப்பொழுதைக்கு இந்த எட்டுப்பட்ட குண்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். இன்றைக்கி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கிற தாலி உருக்கள் எல்லாமே வந்து நம்ம வரிசையாக அப்படியே காமிச்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி தாலி உருக்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து ஐம்பொன் மோதிரம் அந்த கலெக்ஷனுக்கு நம்ம போயிடலாம். ஐம்பொன் மோதிரத்தில் ஃபஸ்ட்டு மோதிரம் பார்த்தீங்கன்னா இந்த வேல் வச்ச மோதிரம். இந்த வேல் வச்ச மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிகப்பு கல் வச்சுருக்கிறோம். அந்த வேலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரெட்டு கல் வச்சு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரெண்டு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. சரிங்களா? அடுத்து நம்ம கருங்காலி மோதிரம். கருங்காலி மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. உங்கள் விரல் அளவு சொன்னாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த விரல் அளவுக்கு எந்த மோதிரம் இருக்கோ அந்த மோதிரத்தை எடுத்து கொரியர் மூலம் ஒரு ஒரு மோதிரம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அளவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோதிரம்னாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். மோதிர டிசைன் எல்லாமே உங்களுக்கு விரலில் கூட நான் அந்த மோதிரத்தை எல்லா மோதிரத்தையுமே மாட்டி ஒரே இதாக மாட்டி காமிச்சிடுறேன். அதையும் கூட நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிற கருங்காலி எல்லாமே ஃபுல் முத்து அந்த மாதிரி வச்சதாக இருக்கும். அந்த முத்தை உடச்சி கருங்காலியை ரெண்டாக உடச்சி அந்த மாதிரி வைக்கிறது இல்லை, ஃபுல் முத்தாகவே இதில் வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விரலில் படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஃபுல் முத்தாகவே வந்து நம்ம வச்சுருக்குறோம். பாருங்கள், நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இத்தனை டிசைன் இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா. பியூர் ஐமனில் பார்த்திங்கன்னா நம்ம கருங்காலியை வச்சு மோதிரம் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். உங்கள் விரல் அளவு மட்டும் கரெக்டாக சொல்லி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள் பவள மோதிரம். இந்த பவள மோதிரம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. இந்த பவள மோதிரம் வந்து இப்போ நம்ம ஐம்பொன்னில் வந்து நம்ம தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நூறுரூபா. ஒரு பீஸ்னாலும் நீங்கள் வந்து அளவு சொல்லி வாங்கிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாலு அளவு வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அளவு சொன்னீங்கன்னா ஒரு மோதிரம்னாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். பவளம் மட்டும்தான் இந்த டிசைனில் வந்து பவளம் மட்டும்தான் வச்சுருக்கிறோம். பவளம் வச்ச மோதிரம் இதெல்லாம் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இலை மோதிரம். இந்த இலை மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இந்த இலை மோதிரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் எல்லாமே பாருங்கள். பியூர் ஐம்பொன்னில் வந்து இதுவும் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த மோதிரம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற எல்லா பொருளுமே ஐம்பொன் பொருள் தான்.
சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் எல்லாமே உங்களுக்கு விரலில் மாட்டி காமிக்கிறேன். அது இந்த இள மோதிரத்தையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதெல்லாம் நீட்டாக ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அருமையான மோதிரம், கோல்டு மாதிரி இருக்கும் இந்த மோதிரம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கொம்பு மோதிரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மோதிரத்தை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு ஒரு நாலு கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் சொன்னீங்கனாலும் இந்த கலர் எடுத்துகிட்டு நம்ம வேறு கலர் நீங்கள் சொல்கிற கலர்களில் வந்து வச்சு தந்துடுவோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஜா மோதிரம்னு சொல்லுவாங்க. இந்த ரோஜா மோதிரத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இதில் என்னென்ன கலர் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் வரிசையாக காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி இந்த க இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். இப்போ காமிச்ச இந்த மூணு டிசைன் காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த மூணு டிசைன் நீங்கள் எந்த டிசைன் வாங்கினாலும் ஒரு டிசைன் ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். மூணு டிசைன் எதுக்கு வரிசையாக காமிச்சேன் அப்படின்னா நம்மக்கிட்ட எத்தனை கலர் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இப்போ வரிசையாக நான் காமிப்பேன், அதுக்காக தான். அந்த பார்த்தீங்களா கொம்பு மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா வேறு வேறு கலர் வச்சுருவோம். இந்த காமிச்சிருக்கிற மூணு டிசைன் மோதிரம் இதில் எந்த டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு டிசைனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். சரிங்களா? இதில் கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ, வெள்ளை, மஞ்சள், பச்சை, ப்ளூ, முத்து, சிகப்பு, பவளம், பர்பிள் கலர், சிகப்பு. சிகப்புலேயே பார்த்தீங்கன்னா திக்கு சிகப்பு இருக்குது, ரூபி சிகப்பு இருக்குது, லைட் சிகப்பு அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம பத்து கலர் வச்சுருக்குறோம். வேணுங்கிறவங்க அவங்கவுங்க ராசி சொல்லி என்ன கலர் வேணுமோ வாங்கிக்கிறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நவரத்தின மோதிரம். நவரத்தின மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைஸு சொன்னீங்கன்னா உங்கள் விரல் சைஸ் சொன்னீங்கன்னா கரெக்டாக எடுத்து அந்த அந்த சைஸுக்கு எந்த டிசைன் ரெடியாக கரெக்டாக இருக்குதோ அதை வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு மோதிரம்னாலும் அனுப்பிச்சி வைப்போம். இந்த ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும். சரிங்களா? இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு அழகான நவரத்தின மோதிரம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லா டிசைனுமே அவைலபிள் இருக்குது. அதில் ரவுண்டு மோதிரம் பார்த்தீங்க பார்த்தீங்களா இந்த இருக்குல்ல, இது வந்து லேடிஸ் மோதிரம், மற்றதெல்லாம் ஜென்ஸ் மோதிரம். நீங்கள் விரல் அளவு சொன்னீங்கன்னா ஒரு மோதிரம்னாலும் கொரியர் மூலம் நம்ம அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? சரி நண்பர்களே, எல்லா மோதிர கலெக்ஷன் இப்பொழுதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிக்கிட்டே வர்றேன். உங்களுக்கு வேணுங்கிறத வந்து மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைங்க. வேணுங்கிற மோதிரத்தை வாங்கிக்கிறலாம், கொரியர் மூலம் உங்கள் வீட்டுக்கே வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வளையல் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இந்த வளையல் தான் நண்பர்களே. இந்த வளையல் டைமண்ட் வளையல். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டுக்கு ஆறு அந்த சைஸ் மட்டும்தான் இப்பொழுதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரெண்டுக்கு ஆறு மட்டும் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஆஃபரில் கொடுக்குறோம். ஒரு ஜோடி பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் வெறும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க அந்த வளையல் வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கிற எல்லா கலெக்ஷனுமே பார்த்திங்கனாலே பியூர் ஐமனில் தயார் பண்ணது. அதனால தான் உங்களுக்கு வந்து எல்லாமே இன்றைக்கி மோதிரம் எல்லாமே வச்சு வரிசையாக காமிச்சு உங்களுக்கு ப்ரைஸு எல்லாமே வந்து வரிசையாக சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு பீஸ்னாலும் நீங்கள் மோதிரம் வாங்கிக்கிறலாம். கொரியர் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.